Friends எல்லோருக்குமே வணக்கம். இயற்கை உரங்களை செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளும் நல்லா வளருது, அந்த மண்ணும் வளமாகுது. ஆனால் செயற்கை உரங்களை செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகள் வேணால் அப்போதைக்கு நல்லா பூத்து காய்க்கலாம். ஆனால் மண்ணில் உள்ள நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு மண் வந்து ஒரு மலட்டுத்தன்மைக்கு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த மண்ணுக்கு எந்த விதமான உரங்கள் கொடுத்தாலும் உரங்கள் வந்து வேலை செய்கிறதில்ல. ஒரு கட்டத்தில் அந்த மண்ணில் எந்த செடிகள் வச்சு வளர்த்தாலும் செடிகளும் வளராது. இதுவரைக்கும் என் செடிகளுக்கு கெமிக்கல் உரங்கள் பயன்படுத்தினதில்லை. வெளியே பணம் கொடுத்து வாங்கி உயிர் உரங்கள் கூட நான் பயன்படுத்தினது கிடையாது. இயற்கை உரங்களை சரியான முறையில் பயன்படுத்தினாலே போதும், நன்மை செய்கிற நுண்ணுயிர்கள் எல்லாமே தொட்டியில் இயற்கையாகவே பெருகிறோம். இப்போ நான் கொடுக்குற இந்த உரம் பல வருடங்களுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்ச ஒரு உரம் தான். எயிட்டிஸ் மாதிரியான காலகட்டங்களில் எங்கள் சொந்த ஊரில் பல வீடுகளில் ரோஜா செடியை வளர்ப்பாங்க. அந்த ரோஜா செடிகளும் ரொம்ப செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்களும் கொடுக்கும். அந்த நேரத்தில் ஆட்டு புழுக்க, வெங்காயத்தோல், முட்டைத்தோல் எல்லாத்தையுமே ஒரு உரலில் போட்டு இடித்து நல்ல ஒரு கலவை உரம் மாதிரி அந்த செடிகளுக்கு கொடுப்பாங்க. அந்த உரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ அந்த உரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாட்டு சாணத்தை கம்பேர் பண்ணுறப்போ அதை விட இந்த ஆட்டு புழுக்கையில் தான் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் தவிர நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இதில் இருக்குது. இந்த ஆட்டு புழுக்கையை செடிகளுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நாலஞ்சு நாள் நல்லா வெயிலில் காய வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆட்டு புழுக்கையை அப்படியே செடிக்கு போட்டோம்னா மக்கிறதுக்கு பல மாதங்கள் கூட ஆகலாம். அதனால் இந்த ஆட்டு புழுக்கையை நல்லா பொடி பண்ணி செடிகளுக்கு கொடுக்குறப்போ இந்த சத்துக்கள் உடனடியாக செடிக்கு கிடைக்கும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருள் வெங்காயத்தோல். இந்த வெங்காயத்தோலில் potassium, calcium, magnesium, iron, copper, zinc இன்னும் பலவிதமான விட்டமின்ஸ்லாம் இருக்குது. இந்த வெங்காயத்தோலை தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராக செடிக்கு கொடுத்தாலும் சத்து தான் கிடைக்கும். ஆனால் அதை விட இந்த வெங்காயத்தோலை திட உரமாக பயன்படுத்தும் போது மண்ணில் காற்றோட்டத்தன்மை அதிகரிக்குது. ஒரு மண்ணில் காற்றோட்டத்தன்மை அதிகரிக்கும் போது தான் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், நிறைய நுண்ணுயிர்களும் நம்ம மண்ணில் பெருகும், மண்ணும் வளமாகும். முட்டை ஓடில் அதிகப்படியான கால்சியம் இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அது தவிர ஒரு செடி வளர்ச்சிக்கு தேவையான மற்ற சத்துக்களுமே இருக்குது. தாவர செல்களோட கட்டமைப்புக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் வேர் வளர்ச்சிக்கும் கால்சியம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த முட்டை ஓடுகளை நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதையும் பொடி பண்ணி இந்த உரத்தோடு நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த ஆட்டு புழுக்கையை நல்லா பொடி பண்ணிக்கலாம்.
ஒரு கல்லை வச்சு தட்டினாலே ஈஸியாக பொடியாயிரும். இந்த ஆட்டுப்புழுக்கையோட மேல் பகுதி ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம அப்படியே போட்டோம்னா மக்காது. அதனால் இந்த மாதிரி நல்லா நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஆட்டுப்புழுக்கையை இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணியிருக்கோம். இந்த முட்டைத்தோலையும் வெங்காயத்தோலையும் மிக்சியில் நல்லா பொடி பண்ணிடலாம். இந்த முட்டைத்தோலையும் வெங்காயத்தோலையும் ஒன்றாவே நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டேன். முட்டைத்தோலை முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா அரைக்கணும். அப்போ தான் செடிகளுக்கு சத்துக்கள் போய் சேரும். இப்போ மூணையுமே நம்ம ஒன்றா கலந்துடலாம். இந்த மாதிரி இயற்கை உரங்களை தாராளமாக மண்ணுக்கு கொடுக்கும்போது மண்ணில் காற்றோட்டத்தன்மை அதிகமாகுது. நம்ம ஊற்றுற தண்ணியையும் தேவையான அளவு தேக்கி வச்சுக்கிட்டோம். அப்படி வைக்கிறதுனால நிறைய நுண்ணுயிர்கள் வாழ்கிற இடமாவும் அது இருக்குது. இதனால் நம்ம வளர்க்குற செடிகள்லாம் நல்லா வளருது. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த உரத்தை பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி தொட்டி மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறிடணும். மண் ஒரு காற்றோட்டத்தன்மையோடு இருந்தால் தான் நம்ம போடுற உரங்களோட சத்துக்கள் செடிக்கு போய் சேரும். இந்த மாதிரி இயற்கை உரங்களை டீஸ்பூன்லலாம் போடக்கூடாது, தாராளமாக இந்த மாதிரி கொடுக்கணும். நான் ஒரு ரெண்டு கை அளவு கொடுக்குறேன். கொடுத்துட்டு மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் மண் நல்லா லூஸ் ஆகும். எப்போவுமே நம்ம தொட்டி மண்ணை நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி பராமரிக்கணும். இந்த மாதிரி இயற்கை உரங்களை கொடுக்கும்போது தான் தொட்டி மண் எப்போவுமே லூஸாக இருக்கும். இந்த ஆட்டுப்புழுக்க உரத்தை பல விதங்களில் செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். அதை வச்சு லிக்விட் ஃபெர்டிலைசர் கூட தயாரிக்கலாம். இந்த மாதிரி உரம் கொடுத்துட்டு தொட்டிக்கு தண்ணி ஊற்றிட்டு மேலே காஞ்ச இலைகளை வச்சு மல்ச்சிங்கும் பண்ணணும். இப்போ பாருங்கள் மண் எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குன்னு.
இந்த மண்ணை பார்க்கவே ஒரு உரம் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தொட்டிக்கு காஞ்ச இலைகளை வச்சு மல்ச்சிங் பண்ணிடலாம். உங்களுக்கு காஞ்ச வேப்பலை கிடச்சிதுன்னா நீங்கள் அதை பயன்படுத்துங்க. நம்ம அப்படி வேப்பலையை பயன்படுத்துறதுனால செடி வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமையும் நல்லா வளருது. வேர் சம்மந்தமாக எந்த நோய்களும் செடியை தாக்காது. இப்போ கூட சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மல்ச்சிங்கை வெயிலுக்காக போடுறது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நம்ம தொட்டியில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகிறதுக்காக தான் இந்த மல்ச்சிங்கை நம்ம பண்ணுறோம். பக்கத்து தொட்டியில் பாருங்கள், நான் மல்ச்சிங் பண்ணி வச்சு நல்லா மக்கி போய் இருக்கு பாருங்கள். இந்த மல்ச்சிங்கும் ஒரு பத்து நாளில் நல்லா மக்கி ஒரு உரமாக செடிக்கு போய் சேர்ந்துடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடுறோம். நான் சொல்கிற குறிப்புகள் எல்லாத்தையுமே கரெக்டாக பின்பற்றி பாருங்கள். உங்கள் செடி சீக்கிரமே நல்லா துளிர் விட்டு ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.